ஸ்ரீ குருப்யோ நமஹ. பள்ளி கொண்ட அரங்கன் பரந்தாமன் பத்மநாபன் பாண்டுரங்கன் என்று பார்வோற்றும் அந்த பரமனுக்கு ஒரு பாடல். அவனின் பாதம் பற்றிட பாடிடுவோமா? பார். ஸ்ரீ பத்மநாப சுவாமிக்கு ஜெய். பற்றி கொள்ள பாதம் இன்றி வேறு கதி இல்லையே பரந்தாமா உன்னையன்றி பரகதி இல்லையே. பற்றி கொள்ள பாதம் இன்றி வேறு கதி இல்லையே பரந்தாமா உன்னையன்றி பரகதி இல்லையே. பள்ளி கொள்ள பார்த்ததாலே பாக்கியம் யாவும் அடைந்தோமே பரந்தாமா உன்னையன்றி பரகதி இல்லையே. பள்ளி கொள்ள பார்த்ததாலே பாக்கியம் யாவும் அடைந்தோமே பரந்தாமா உன்னையன்றி பரகதி இல்லையே. பக்தர் கூட்டம் பாடியிருக்க பரவசமாய் பார்த்தேனே பரந்தாமா உன்னையன்றி பரகதி இல்லையே. பக்தர் கூட்டம் பாடியிருக்க பரவசமாய் பார்த்தேனே பரந்தாமா உன்னையன்றி பரகதி இல்லையே. பாவப்பட்ட உள்ளமோடு பரந்தாமா பணிகின்றோம் பரந்தாமா உன்னையன்றி பரகதி இல்லையே. பாவப்பட்ட உள்ளமோடு பரந்தாமா பணிகின்றோம் பார்ப்பதற்கு உன்னையன்றி வேறு கதி இல்லையே. பட்டம் பதவி பாசம் பந்தம் பலவாய் துன்பம் நேருதே பரந்தாமா உன்னையன்றி பரகதி இல்லையே. பட்டம் பதவி பாசம் பந்தம் பலவாய் துன்பம் நேருதே பரந்தாமா உன்னையன்றி பரகதி இல்லையே. பட்டு பட்டு ஊழன்றாலும் புத்தி மட்டும் இல்லையே பரந்தாமா உன்னையன்றி பரகதி இல்லையே. பட்டு பட்டு ஊழன்றாலும் புத்தி மட்டும் இல்லையே பரந்தாமா உன்னையன்றி பரகதி இல்லையே. பணமும் பகட்டும் பார்க்க பார்க்க படிப்படியாக இழுக்கிறதே பரந்தாமா உன்னையன்றி பரகதி இல்லையே. பணமும் பகட்டும் பார்க்க பார்க்க படிப்படியாக இழுக்கிறதே பரந்தாமா உன்னையன்றி பரகதி இல்லையே.
பணிய பணியவே பற்றுகள் எல்லாம் பறந்தோடி செல்கிறதே பரந்தாமா உன்னையன்றி பரகதி இல்லையே. பணிய பணியவே பற்றுகள் எல்லாம் பறந்தோடி செல்கிறதே பரந்தாமா உன்னையன்றி பரகதி இல்லையே. பாவப்பட்ட ஜென்மம் மாற பரந்தாமா அருளிடுவாய் பரந்தாமா உன்னையன்றி பரகதி இல்லையே. பாவப்பட்ட ஜென்மம் மாற பரந்தாமா அருளிடுவாய் பரந்தாமா உன்னையன்றி பரகதி இல்லையே. பழியும் பாவமும் எம்மை விட்டு பைய பைய நீங்கிடவே பரந்தாமா உன்னையன்றி பரகதி இல்லையே. பழியும் பாவமும் எம்மை விட்டு பைய பைய நீங்கிடவே பரந்தாமா உன்னையன்றி பரகதி இல்லையே. பணிந்து பணிந்து பாடி பாடியே உருகுதே உள்ளம் உனக்காக பரந்தாமா உன்னையன்றி பரகதி இல்லையே. பணிந்து பணிந்து பாடி பாடியே உருகுதே உள்ளம் உனக்காக பரந்தாமா உன்னையன்றி பரகதி இல்லையே. பாண்டுரங்கா பத்மநாபா பரந்தாமா என்றேதான் பக்தர் கூட்டம் பாடி பாடி பணிகின்றோம் என்றுமே. பாண்டுரங்கா பத்மநாபா பரந்தாமா என்றேதான் பக்தர் கூட்டம் பாடி பாடி பணிகின்றோம் என்றுமே. பாண்டுரங்கா பத்மநாபா பரந்தாமா என்றேதான் பக்தர் கூட்டம் பாடி பாடி பணிகின்றோம் என்றுமே. பக்தர் கூட்டம் பாடி பாடி பணிகின்றோம் என்றுமே. பக்தர் கூட்டம் பாடி பாடி பணிகின்றோம் என்றுமே. ஸ்ரீ பத்மநாப சுவாமிக்கு ஜெய்.